வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐநா நிபுணர் பிரான்செஸ்கா அல்பானிஸ் மீது அமெரிக்கா தடை விதிப்பு. Ukraine போரில் ரஷ்யா குற்றவாளி, மனித உரிமை நீதிமன்றம் உத்தரவு. ட்ரம்மை சூரிய குளியலில் கொல்ல சதி, ஈரான் தெரிவிப்பு. பாகிஸ்தானில் இணைய மோசடி, 71 பேர் கைது. இதுவரை இல்லாத கொடூர தாக்குதலுக்குள்ளான Ukraine. லேசர் மூலம் குறிவைக்கப்பட்ட ஜேர்மன் ராணுவ விமானம். டெல்லியை உலுக்கிய நிலநடுக்கம். போராட்டக்காரர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளுங்கள், வெளியானது ஷேக் ஹசீனா பேசிய ஆடியோ. லண்டனில் வெப்ப அலையால் 263 பேர் உயிரிழப்பு. அமெரிக்கா விசா குறித்து வெளியான விசேட அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். காசா மீதான போரின் போது இஸ்ரேல் பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக நடத்திய இனப்படுகொலை தொடர்பாக ஆவணப்படுத்தியதற்காக ஐக்கிய நாடுகள் சபையின் நிபுணர் பிரான்செஸ்கோ அல்பானிஸ் மீது அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகம் தடைகளை விதித்துள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ தடைகளை அறிவித்துள்ளார். பிரான்செஸ்கோ அல்பானிஸ் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எதிரான அரசியல் மற்றும் பொருளாதார போர் பிரச்சாரத்தை நடத்துவதாக குற்றம் சாட்டினார். ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசத்தில் ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளராக பணியாற்றும் பிரான்செஸ்கோ அல்பானிஸ் இஸ்ரேலின் மனித உரிமை மீறல்களை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்க கோருவதில் முன்னணி உலகளாவிய குரலாக இருந்து வருகின்றார். இஸ்ரேலும் அதன் ஆதரவாளர்களும் பல ஆண்டுகளாக அல்பானிஸை கண்டித்து ஐநாவின் அவரது பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்று அழைப்பு விடுத்து வருகின்றனர். Ukraine உக்கு எதிரான போரில் சர்வதேச விதிகளை ரஷ்யா மீறியுள்ளது என ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் கூறியுள்ளது. ஐரோப்பிய நாடான பிரான்சின் ஸ்ட்ராஸ்பேர்க் நகரில் உள்ள ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் நேற்று இரண்டு முக்கிய வழக்குகளில் தீர்ப்பு வழங்கியது. Ukraine, நெதர்லாந்து ஆகியவை ரஷ்யாவுக்கு எதிராக கொடுத்த வழக்குகளை இந்த நீதிமன்றம் விசாரித்து வந்தது. ஒன்று Ukraine மீதான போர் தொடங்கியதிலிருந்து முழு அளவிலான படையெடுப்பின் போது நடைபெற்ற மனித உரிமை மீறல்கள் குறித்த வழக்கு. மற்றொன்று 2014 298 உயிர்களை பழிவாங்கிய மலேசியா ஏர்லைன்ஸ் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்ட வழக்கு. எனவே கடந்த 2014 ஆம்ஸ்டர்டாமில் இருந்து கோலாலம்பூருக்கு சென்ற மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானம் ரஷ்யாவின் ஆதரவு பிரிவினவாதிகளுக்கு Ukraine படைகளுக்கும் இடையே சண்டை நடந்து கொண்டிருந்த போதும் கிழக்கு Ukraine இல் சுட்டு வீழ்த்தப்பட்டது. அந்த விமானத்தில் 196 நெதர்லாந்து பயணியர் உட்பட 298 பேர் இருந்தனர்.
இந்த இரண்டு வழக்குகளிலும் சர்வதேச விதிகளை ரஷ்யா மீறியுள்ளதாக ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் கூறியுள்ளது. கடந்த 2022 நீதிமன்றத்தின் நிர்வாக அமைப்பு ரஷ்யாவை நீக்கி உத்தரவிட்ட நிலையிலும் தற்போதைய உத்தரவுகள் ரஷ்யாவை கட்டுப்படுத்தாது. அதே நேரத்தில் ரஷ்யா மீதான புகார்களில் ஏற்கனவே விசாரணையை தொடங்கியதனால் இந்த நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்துள்ளது. முழு விசாரணை நடந்துள்ளதனால் ரஷ்யா மீது ஐநா மனித உரிமை கமிஷன் உள்ளிட்டவற்றில் தொடரப்பட்டுள்ள வழக்குகளில் இந்த உத்தரவு தாக்கத்தை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவரது வீட்டில் சூரிய குளியலில் ஈடுபடும் போது ட்ரோன் தாக்குதலின் மூலம் கொல்லப்படலாம் என ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரானின் மூத்த ஆலோசகர் யாவத் லரிஜானி இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் அமெரிக்க தலையீட்டினால் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த போரின் போது ஈரானின் அணுசக்தி நிலைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்திய நிலையிலும் அந்நாட்டை ஜீரணிக்க முடியாத விஷயமாக மாறியுள்ளது. எனவே அமெரிக்காவின் ஜனாதிபதி ட்ரம்புக்கு எதிராக ஈரான் தலைவர்கள் வெளிப்படையான மிரட்டல்களையும் கருத்துக்களையும் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் ஈரான் நாட்டு ஆட்சியாளரான அயதுல்லா அலி கமேனியின் மூத்த ஆலோசகர் ஜாவத் லரிஜானி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் குறித்து பேசிய விஷயம் தற்போது உலக நாடுகளிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர் கூறியதாவது, புளோரிடாவில் உள்ள அவரது வீட்டில் ட்ரம்ப் நீண்ட நேரம் சூரிய குளியல் போட முடியாது. ஏனெனில் அவர் மீது ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தப்படலாம். இது மிகவும் எளிமையான விஷயம் என்று கூறினார். பாகிஸ்தானில் ஆன்லைன் வழியாக இணைய மோசடியில் ஈடுபட்ட 48 சீனர்கள் உட்பட 71 வெளிநாட்டினர் கைது செய்யப்பட்டனர். பஞ்சாப் மாகாணத்தின் பைசலாபாத் நகரில் கால் சென்டர் என்ற போர்வையில் உலகின் பல்வேறு பகுதிகளில் உள்ளவர்களை தொடர்பு கொண்டு அவர்கள் வங்கிக் கணக்குகளில் இருந்து பணத்தை கொள்ளையடித்து வந்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் China, Nigeria, Philippines, Ilangai, Bangladesh, Zimbabwe மற்றும் மியான்மர் ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவின் இதுவரை இல்லாத மிகப்பெரிய வான்வழி தாக்குதலால் ukraine பாதிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். 728 ட்ரோன்கள் மற்றும் 13 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் நாடு முழுவதும் உள்ள நகரங்களை பல அலைகளில் வீசிய ரஷ்யா ukraine ஐ தாக்கியுள்ளது. சமாதானத்தை அடையவும் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தவும் பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நேரத்தில் ரஷ்யாவின் இந்த மிக துல்லியமான தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். ukraine இன் தலைநகர் கீவேவுக்கும் அமெரிக்கா அதிக ஆயுதங்களை அனுப்பும் என்று ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியதை அடுத்து இந்த இரவு நேர தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. எனவே இது கடந்த வார போர் நிறுத்த இடைநீக்கத்தை ரத்து செய்வதாகும் எனவும் இவ்விடயம் குறித்து ட்ரம்ப் அறிந்திருக்கவில்லை என்றும் அமெரிக்க ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. உண்மையை அறிய விரும்பினால் புடின் எங்கள் மீது நிறைய அபத்தமான கருத்துக்களை வீசுகிறார் என்று ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் கூறினார். அதேவேளை இரு தலைவர்களும் தொடர்ந்தும் தொடர்பில் இருந்து வருகின்றனர். ஆனால் இதுவரை ukraine இல் போர் நிறுத்தத்தை நோக்கிய உறுதியான நடவடிக்கைகள் எடுக்க தவறிவிட்டனர். ஒரு நாளில் அதை சாதிக்க முடியும் என்று ட்ரம்ப் தெரிவித்திருந்தார்.
ஜேர்மன் ராணுவ விமானம் ஒன்றை சீன கப்பல் ஒன்று லேசர் மூலம் குறிவைத்ததைத் தொடர்ந்து சீன தூதருக்கு ஜேர்மன் சம்மன் அனுப்பியுள்ளது. செங்கடலில் கவுதிகள் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்துவதை தடுப்பதற்காக ஐரோப்பிய ஒன்றியம் போர் விமானங்கள் மூலம் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்நிலையில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஜேர்மன் போர் விமானம் ஒன்றின் மீது சீனாவுக்கு சொந்தமான கப்பல் ஒன்றிலிருந்து லேசர் ஒளி பாய்ச்சப்பட்டுள்ளது. அதனால் தனது கண்காணிப்பு பணியை தொடர முடியாமல் அந்த விமானம் விமான தளத்துக்கே திரும்பியுள்ளது. அதனைத் தொடர்ந்து ராணுவ விமானம் ஒன்றுக்கு அபாயத்தை ஏற்படுத்தியதாக குற்றச்சாட்டு முன்வைத்து சீன தூதருக்கு ஜெர்மனி சம்மன் அனுப்பியுள்ளது. இந்தியாவின் தலைநகர் டெல்லியில் திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை தேசிய நிலநடுக்க அறிவியல் மையம் தெரிவித்து அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திடீர் நிலநடுக்கம் இன்று காலை 9:04 மணியளவில் ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் 4.4 பதிவான நிலையில் நிலநடுக்கம் தலைநகர் டெல்லி, உத்தரப்பிரதேசத்தின் நொய்டா மற்றும் காசியாபாத் உள்ளிட்ட இடங்களில் உணரப்பட்டுள்ளது. அத்தோடு ஹரியானாவின் குராவாரா பகுதியில் நிலநடுக்க மையம் கொண்டிருந்ததாகவும் பூமியின் மேற்பரப்பிலிருந்து 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாகவும் புவியியல் மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்த திடீர் நிலநடுக்கத்தால் மக்கள் அச்சமடைந்து தஞ்சம் தேடி வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் நிலநடுக்கத்தால் உயிர் சேதம் மற்றும் பொருள் சேதம் உள்ளிட்ட விவரங்கள் எதுவும் உடனடியாக வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மூத்த அரசு அதிகாரி ஒருவருக்கும் இடையே நடந்த பழைய உரையாடலின் ஆடியோ ஒன்று வெளியாகிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஆண்டு மாணவர் போராட்டங்கள் காரணமாக ஆகஸ்ட் 5 தனது பதவியை ராஜினாமா செய்து ஷேக் ஹசீனா இந்தியா தப்பி வந்தார். மாணவர் போராட்டங்களை ஒடுக்க ஷேக் ஹசீனா மனிதாபிமான மீறல் குற்றங்களை ஏவியதாக புதிதாக அமைந்த இடைக்கால அரசு குற்றம் சாட்டியது. இது தொடர்பாக ஷேக் ஹசீனா மீது அந்நாட்டு நீதிமன்றம் பல்வேறு வழக்குகள் நடந்து வருகின்றன. இந்நிலையில் தற்போது வெளியான ஆடியோவில் ஷேக் ஹசீனா போராட்டம் நடத்தும் மாணவர்களை ஒடுக்க ஆபத்தான ஆயுதங்களை பயன்படுத்தவும் போராட்டக்காரர்களை எங்கும் பார்த்தாலும் சுடவும் பாதுகாப்படையினரிடம் ஹசீனா கூறுவதை கேட்க முடிகின்றது. மேலும் அரசாங்க எதிர்ப்பு போராட்டக்காரர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்துமாறு அவர் நேரடியாக கட்டளையிட்டிருக்கிறார். இந்த ஆடியோ ஜூலை 18 அன்று டாக்காவில் உள்ள பங்களாதேஷ் பிரதமரின் அதிகாரப்பூர்வமான இல்லமான கனபவனில் இருந்து செய்யப்பட்ட தொலைபேசி அழைப்பின் போது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த அழைப்புக்கு பிறகு டாக்கா முழுவதும் இராணுவ நிலை துப்பாக்கிகள் மூலம் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீஸ் பதிவுகளை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளது. போராட்டங்களின் போது நடந்த வன்முறையில் 1400 பேர் வரை கொல்லப்பட்டதாக ஐநா உண்மை கண்டறியும் குழு கண்டறிந்துள்ளது. தடயவியல் ஆய்வாளர்களும் இந்த ஆடியோ உண்மையானது என்பதை உறுதிப்படுத்தினர். ஷேக் ஹசீனா தற்போது சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயத்தில் இனப்படுகொலைக்காக விசாரணையில் உள்ளார். குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லண்டனில் சமீபத்திய வெப்ப அலையின் போது கூடுதலாக 263 பேர் இறந்ததாக விஞ்ஞானிகள் மதிப்பிட்டுள்ளனர். இது காலநிலை நெருக்கடி ஐரோப்பிய நகரங்களில் வெப்பம் தொடர்பான இறப்புகளின் எண்ணிக்கையை 3 மடங்காக அதிகரித்துள்ளது என்று எச்சரித்துள்ளனர். மனிதர்கள் புதைப படிவ எரிபொருட்களை எரிப்பதாலும் காடுகளை வெட்டுவதாலும் ஏற்படும் உலகளாவிய வெப்பமயமாதல் ஜூன் மாத இறுதியில் மற்றும் ஜூலை தொடக்கத்தில் ஐரோப்பாவின் பெரும்பகுதி கடுமையான வெப்பநிலையை மிகவும் தீவிரமாக்கியுள்ளது. காலநிலை நெருக்கடி இல்லாத உலகத்துடன் ஒப்பிடும்போது நகரங்களில் வெப்ப அலைகள் 4 பாகை செல்சியஸ் வரை வெப்பமாக இருந்ததாக உலக வானிலை பண்புக்கூறு குழுவின் ஆய்வு தெரிவித்துள்ளது. லண்டன், பாரிஸ், மாட்ரிட், பார்சிலோனா மற்றும் ரோம் உட்பட 12 நகரங்களில் ஏற்பட்ட இறப்புகளில் சுமார் 65% கொண்டிருப்பதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் 2300 மதிப்பிடப்பட்ட வெப்ப இறப்புகளில் சுமார் 1500 பேர் காலநிலை நெருக்கடியின் விளைவாக இருந்ததாகவும் கண்டறியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க விசா பெறுவதற்கு மாணவர்கள், சுற்றுலா பயணிகள் உள்ளிட்டோருக்கான நடைமுறையை அமெரிக்கா கடுமையாக்கியுள்ளது. H-1B visa என்பது தொழில்நுட்ப திறன் வாய்ந்த பணியாளர்கள் தற்காலிக அடிப்படையில் அமெரிக்காவுக்கு நுழைய அனுமதி அளிக்கிறது. அதேபோல் படிக்க வரும் மாணவர்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் தனித்தனி விசாக்கள் உண்டு. இதனிடையே கடந்த ஜூலை 4ஆம் தேதி வரி குறைப்பு மசோதா சட்டமாக்கப்பட்டதை அடுத்து தொழில் முனைவோர்கள், மாணவர்கள், சுற்றுலா பயணிகளுக்கான விசா பெறுவதற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை வைப்பு தொகையாக செலுத்த வேண்டும். பணவீக்கத்தின் அடிப்படையில் ஆண்டுதோறும் இந்த கட்டணம் மாறுபடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு முதல் அமலுக்கு வரும் இந்த திட்டத்தின் கீழ் அனைத்து குடியுரிமை இல்லாத விசா விண்ணப்பங்களும் இது பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.